வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. திருச்செந்தூர் முருகா லோ பட்ஜெட் சரவணன்லேருந்து இன்றைக்கி அண்ணன் வெளியே போயிருக்காரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்தாருங்க. இந்த வண்டியை பார்த்தாரு. நீங்கள் ஷாப் வீடியோ போட்டுருந்தேன் நேற்று. அண்ணன் வந்து பார்த்துட்டு வண்டி எடுத்தார். கஸ்டமர் வந்து மூணே கால் ரூபா மூணாயிரம் சொல்லியிருந்தாங்க. பேசி கம்மி ரேட்டு தான் எடுத்து கொடுத்தாரு. அண்ணனுடைய கருத்து கணிப்பு கேளுங்க.
நான் நாங்கள் திருப்பூர் முதலி வளையத்துலேருந்து வரேங்க. அண்ணனை பார்க்கலான்ட்டு வந்தால் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாப்புல. வீ கம் கடையில் பையன் இருந்தாப்புல, பார்த்து பேசினோம். நாங்கள் சொன்ன எங்கள் சூழ்நிலையை புரிஞ்சு தகுந்த மாதிரி ரேட்டுக்கு பட்ஜெட் பண்ணி கொடுத்தாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
எல்லாம் வரலாம்ண்ணா?
வண்டி எப்படி அங்கிள் இருக்கு?
வண்டி நல்லா இருக்குதுங்க. ஓ ஆ நல்லா இருக்குதுண்ணா எல்லா வண்டியுமே.
எல்லா வண்டியும் வரலாமா? எல்லா வண்டியும் வாங்க வரலாமான்னு கண்டிப்பாக சார்.
ஆ வரலாண்ணா, கண்டிப்பாக இங்கே தான் வருவோம். ரொம்ப நன்றி, ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது.
ஓகே, தேங்க்யூண்ணா. அண்ணன் தான் வண்டி எடுக்காரு. ஒரு மெக்கானிக் போல செக் பண்ணி அவர் வண்டி எடுத்தார். இந்த பேச அண்ணனோட கருத்து கணிப்பு கேளுங்க. சொல்லுண்ணா.
பரவாயில்ல, வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
வண்டி நல்லா இருக்குதுங்க. அது என்னமோ நினச்சிட்டு வந்தேங்க இங்கே. ஆனால் மனசுக்கு திருப்பூர்லேருந்து வர்றேங்க.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
ஆனால் மனசுக்கு திருப்தியாக வண்டி எடுத்தாச்சுங்க. சந்தோஷமாக கிளம்புறேங்க, போயிட்டு வரேங்க.
ஓகே, நன்றி, thank you.
சரிங்க.
இல்லை, பரவாயில்லைங்கண்ணா. இல்லை இல்லை, பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பேசு பேசு.
வண்டி நல்லா இருக்குதுங்க. வந்தோடனே பிடிச்சிருந்ததுங்க. வந்தோடனே பிடிச்சிருந்ததுங்க. அதனால நாங்கள் எடுத்துட்டோங்க. நல்லா இருக்குங்க வண்டி.
எங்கே ஸ்ட்ரைட்டாக எங்கே போகிறீங்க இப்போ?
ம், திருப்பூரே தாங்க.
திருவள்ளூர். ஓகே.
ஃபஸ்ட்டு மணி சேனலில் வர லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.